சொல் பொருள். இதில் முதல் கேள்வி, உகிர் அப்படின்னா நகம்னு அர்த்தம். குருளை சிங்கக்குட்டிக்கு பேர் குருளை. பிணவு தந்தம். கேளல் அப்படின்னா பன்றின்னு அர்த்தம். அடுத்தது இரண்டாவது, அரவம்னா பாம்பு. ஞாலம் உலகம். மாரி அப்படிங்கிறது மலை. தார்னா மாலைன்னு அர்த்தம். அடுத்து மூன்றாவது கேள்வி, நல்குரவு அப்படின்னா வறுமை. ஆடவர்னா ஆண்கள். வீடு மோட்சம். புனை தெப்பம். ஃபோர்த்து கொஸ்டின், வசைனா பழி. நாவாய் கப்பல். மொயம்பு வலிமை. பொதும்பு அப்படின்னா சோலை. அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின், தருக்கள் அப்படின்னா மரங்கள். அலர் மலர். ஆக்கம் செல்வம். கேளிர் அப்படின்னா உறவினர்னு அர்த்தம். அடுத்து சிக்ஸ்த்து கொஸ்டின், விழுப்பம் பெருமை. அல்லல் சேறு. கண்ணல் அப்படின்னா கரும்பு. மருட்கை மயக்கம். செவன்த்து கொஸ்டின், தட்பம்னா குளிர்ச்சி. மதலைனா குழந்தை. கானல் கடற்கரை. தாதர்னா அடிமை. எயித்து கொஸ்டின், கூலம் தானியம். முதுகுறவர் பெற்றோர். வழி காற்று. பெற்றம் அப்படின்னா பசுன்னு அர்த்தம். நைன்த்து கொஸ்டின், அழல் நெருப்பு. தலை விலங்கு. மெத்தனம் தாமதம். அகவைனா வயது. பத்து, காலன் அப்படின்னா யமன். கிழவன் தலைவன். கொழுநன்னா கணவன். எம்பி அப்படின்னா தம்பின்னு அர்த்தம். அடுத்து லெவன்த்து கொஸ்டின், வெய்யோன் சூரியன். சேயோன் முருகன். மாயோன் திருமால். தமையன் அண்ணன். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின், கனகம்னா தங்கம், பொண்ணுன்னு பேர். மேரு இமயமலை. குருசு சிலுவை. அல்னா இரவு.
வதுவை திருமணம், சிலை வில், காந்தி பேரொளி, ஆழி கடல். மிடிமை வறுமை, நடலை வஞ்சனை, புலம் அறிவு, உன்னதம் உயர்வு. பதினைந்தாவது கேள்வி, மதி அறிவு, கீர்த்தி புகழ், திங்கள் நிலவு, பொறுப்புனா மலை. அடுத்து பதினாறாவது கேள்வி, தொடை அப்படின்னா மாலை, நரை தேன், பிடினா பெண் யானை, மதுகரம் தேனி. பதினேழாவது கொஸ்டின், துகில் ஆடை, கேண்மை நட்பு, யாக்கைனா உடல், திரைனா அலை. பதினெட்டாவது கேள்வி, உதிரம் அப்படின்னா ரத்தம், மூப்புனா முதுமை, மாந்தர் மக்கள், அகம்னா மனம். பத்தொன்பது, சிவிகை பல்லக்கு, மடி சோம்பல், செற்றம் கோபம், பெற்றம்னா பசு. இருபதாவது கேள்வி, புவனம் உலகம், ஆவணம் சான்று, பங்கயம் தாமரை, கயல் மீன். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, எழில் அப்படின்னா அழகு, மீறியவர் கடந்தவர், ஆண்மை வீரம், அமரர் தேவர். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, வெற்பு மலை, பல்லவம் தளிர், கேண்மை நட்பு, களிறு அப்படின்னா யானை. இருபத்தி மூன்றாவது கேள்வி, சீர் அப்படின்னா பெருமை, மடவார் பெண்கள், மெய் உடல், எளியர் அப்படின்னா ஏழை. அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வி, மிசை அப்படின்னா மேடு, சித்தம் அறிவு, அவல்னா பள்ளம், ஈகம் தியாகம். இருபத்தஞ்சாவது கேள்வி, ஈட்டம் விருப்பம், அறம் நீதி, கேடு அழிவு, வன்மை கொடை. இருபத்தி ஆறாவது கேள்வி, நிகர் அப்படின்னா சமம், கோலம் தோற்றம். அடுத்து இலக்கு குறிக்கோள், செய் நிலம். இருபத்தி ஏழாவது கேள்வி, உவகை. உவகைனா மகிழ்ச்சி, பொன்னுலகு தேவலோகம், விளைவு விருப்பம், அயர்வு சோர்வு. இருபத்தி எட்டாவது கேள்வி, மாருதம் காற்று, புரவி குதிரை, மருங்கு பக்கம், அம்பரம் ஆகாயம். இருபத்தொன்பது மீனவன் பாண்டியன், கலிங்கம் ஆடை, வளவன் சோழன், குட்டுவன் சேரன். முப்பதாவது கேள்வி, இடுக்கண் துன்பம், அளாவி தழுவி, பட்டணம் நகரம், பட்டினம் கடற்கரை. முப்பத்தி ஒன்று வானரம் ஆண் குரங்கு, மந்தி பெண் குரங்கு, மின்னார் பெண்கள், குரம்பு வரப்பு. முப்பத்தி ரெண்டு விசை வேகம், தீது குற்றம், இரும்பூது மகிழ்ச்சி, அகந்தை ஆணவம். முப்பத்தி மூன்று கனல் குடிகை கோயில், ஐயம் பிச்சை, ஒடுக்கு அடக்கம், இடபம் எருது. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, செரு போர், தடம் வழி, தென்புலம் தென்னாடு, அடிப்படை ஆதாரம். முப்பத்தி ஆறாவது கேள்வி, மகிஷம் எருமை, பரி குதிரை, கரி யானை, ஏறு காளை. முப்பத்தி ஏழு குளவி குழந்தை, நரை தேன், எயிறு பல், அரவு பாம்பு. முப்பத்தி எட்டாவது கேள்வி, கனலி சூரியன், அளி கருணை, கயல் மீன், ஏமம் பாதுகாப்பு. முப்பத்தி ஒன்பது நலிவு துன்பம், கேளிர் உறவினர், மீட்சி விடுதலை, மெய் உண்மை. நாற்பது புனல் நீர், இகம் உலகம், சமர் போர், பவம் கடல்.
நாற்பத்தி ஒன்று பேழை பெட்டி, வளி அப்படின்னா காற்று, தொழும்பர் அடிமை, மாலி சூரியன். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, களஞ்சியம்னா தொகுப்பு, சிந்தை உள்ளம், மூலதனம் முதலீடு, புராணம் பழமை. நாற்பத்தி மூன்று வாவி குளம், மாடு செல்வம், கலபம் சந்தனம், புரை குற்றம். நாற்பத்தி நான்கு விலாசம் அழகு, நூபுரம் சிலம்பு, மாசுணம் பாம்பு, இஞ்சி மதில். நாற்பத்தி ஐந்து ஒட்பம் நிறை பண்பு, சால்பு அறிவுடைமை, விழுமம் அழியும், பொன்றும் துன்பம். நாற்பத்தி ஆறு முளரி தாமரை, கனகம் மாலை, திரை அலை அலங்கல் பொன். நாற்பத்தி ஏழு திரிபு மாற்றம், சீர் செல்வம், சின்னம் அடையாளம், மகிஷன் யமன். நாற்பத்தி எட்டு சிரம் தலை, நடலை துன்பம், தரளம் முத்து, மடங்கல் சிங்கம். நாற்பத்தொன்பது ஆசனம் இருக்கை, காசினி உலகம், மருப்பு தந்தம், பிடினா பெண் யானை. ஐம்பதாவது கொஸ்டின், வரை மலை, அரம்பை வாழை, அணங்கு தெய்வம், நுதல் அப்படின்னா நெற்றி. ஐம்பத்தி ஒன்று பிதா தந்தை, ஆலயம் கோயில், திரை அலை, திரவியம்னா செல்வம். ஐம்பத்தி ரெண்டு நாவாய் படகு, வையம் உலகு, விண்மீன் நட்சத்திரம், எழிலி மேகம். ஐம்பத்தி மூன்று கழனி வயல், பெற்றம் பசு, கிளைஞர் உறவினர், சிவிகைனா பல்லக்கு. ஐம்பத்தி நாலு இடர் துன்பம், தொன்மை பழமை, ஓங்க உயர செய் வயல். ஐம்பத்தஞ்சு வான்னா உயர்ந்த, வசை குற்றம், ஏத்தும் புகழும், பராவி வணங்கி. ஐம்பத்தாறு யாமம் குறிஞ்சி, விடியல் மருதம், நண்பகல் பாலை, மாலை முல்லை. ஐம்பத்தி ஏழு வேய் மூங்கில், நயம் இன்பம், இகல் மாறுபாடு, மடி சோம்பல். ஐம்பத்தெட்டு ஞாலம்னா உலகம், கேண்மை நட்பு, ஆக்கம் செல்வம், விழுமம் சிறப்பு. ஐம்பத்தொன்பது உடுக்கை ஆடை, ஆதி முதல், பேதம் வேறுபாடு, ஆக்கம் செல்வம். அறுபதாவது கொஸ்டின் ஈரம் அன்பு, விழுப்பம் உயர்வு, வான் மழை, நாளிகேரம் தென்னை. அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின் புனல் நீர், நகை சிரிப்பு, இந்து சந்திரன், பகழி அம்பு. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் வேட்கை விருப்பம், சூளுரை வஞ்சினம், பூசல் சண்டை, விழிப்ப அழைக்க. அறுபத்தி மூணாவது கொஸ்டின் கரி யானை, செரு போர், சிலை வில், மாதிரம் மலை. அறுபத்தி நான்கு துகிர் பவளம், மாசு குற்றம், தாளாண்மை முயற்சி, மடி சோம்பல். அறுபத்தி ஐந்து சோர்வு களைப்பு, நாவாய் படகு, நுணல் தவளை, அரவம் பாம்பு. அறுபத்தி ஆறு மழலை குழந்தை, எழில் அழகு, முகில் மேகம், மறவன்னா வீரன். அறுபத்தி ஏழு மாக்கள் விலங்கு, யாக்கை உடல், செருணர் பகைவர், இல் வீடு. அறுபத்தி எட்டு கூகை ஆந்தை, நான் நாணம் சொல்கிறாங்களா அது வெட்கம், அணி அணிகலன், நிறை மன அடக்கம். அறுபத்தி ஒன்பது ஆக்கம் செல்வம், பூதளம் உலகம், உம்பர் தேவர், சுரும்பு வண்டு. எழுபது மாறன் மன்மதன், முகில் மேகம், வாகை வெற்றி, ஒல்லியர் அறிவுடையோர்.
எழுபத்தி ஒன்று பொறுப்பு மலை புல் பறவை கோரல் கொல்லுதல் நற்றிரம் அறநெறி. எழுபத்தி ரெண்டு திரவியம் செல்வம் பிதா தந்தை அல் இருள் அம்பி படகு. எழுபத்தி மூணு கார்குலாம் மேகக்கூட்டம் நிரல் வரிசை புலம் அறிவு ஈண்டு இங்கு. எழுபத்தி நாலு குறவர்னா தாய் தந்தை. முனிவு கோபம் களிறு யானை முகை மொட்டு. எழுபத்தி ஐந்து வலு குற்றம் ஓம்பல் உபசரித்தல் உகிர் நகம் அண்டர் தேவர். எழுபத்தி ஆறு அடவி காடு மரை மான் எண்கு கரடி மேதி எருமை. எழுபத்தி ஏழு குன்று மலை ஞானம் வரிசை அங்கம் உறுப்பு வாக்கு சொல். எழுபத்தி எட்டு பூதரம் மலை வங்கம் படகு குரிசில் தலைவன் நயனம் கண்கள். எழுபத்தி ஒன்பது குறிஞ்சி மலை முல்லை காடு மருதம் வயல் நெய்தல் கடல். எண்பது குறவர் பெற்றோர் சுரம் பாலை மன்னுதல் நிலைபெறுதல் அரி நெற்கதிர். எண்பத்தி ஒன்று அங்கண் அழகிய இடம் யாணர் புது வருவாய் புன்கண் துன்பம் வட்டி பனையோலைப் பெட்டி. எண்பத்தி இரண்டு தொடை மாலை சனம் மக்கள் சந்தம் அழகு கோது குற்றம். எண்பத்தி மூணு புவனம் உலகம் புளகம் மகிழ்ச்சி மிசை மேல் உய்வு மீட்சி. எண்பத்தி நாலு அவா ஆசை அவலம் துன்பம் வெகுளி கோபம் தேயம் நாடு. எண்பத்தி அஞ்சு உரு வடிவம் திரை கப்பம் தெரு அழி சிகரம் உச்சி. எண்பத்தி ஆறு தார் மாலை மான் பெருமை கனி அளவீடு விறகு தந்திரம். எண்பத்தி ஏழு பறவை கடல் தின் உறுதி மண் அரசன் அரண் பாதுகாப்பு. எண்பத்தி எட்டு சங்கமம் கூடல் ஆண் பசு வசந்தம் வேனில் வேல் விருப்பம். எண்பத்தி ஒன்பது வளை சங்கு பகுத்து பிரித்து மொழிதல் சொல்லுதல் நல்குதல் தருதல். தொண்ணூறு வேட்கை விருப்பம் மூளை அகப்பை மல்லல் வளம் உலை அப்படின்னா மான். தொண்ணூற்றி ஒன்று அடைக்காய் பாக்கு பேதை பெண் நிதி செல்வம் ஆற நிறைய. தொண்ணூற்றி ரெண்டு இடர் துன்பம் இசை புகழ் மறு வாசனை குளவி நெருங்கி. தொண்ணூற்றி மூணு தொண்டகம் பறை பஞ்சுரம் பண் குரவம் ஒரு வகை மலர் ஏற்பாடு பொழுது. தொண்ணூற்றி நாலு மௌலி மணிமுடி விசும்பு வானம் வேணி சடை வாவி குளம். தொண்ணூற்றி அஞ்சு ஈகை கருணை தொகை தொகுத்தல் தலை கட்டு கைக்கிளை ஒருதலை காமம். தொண்ணூற்றி ஆறு வேழம் யானை மறி ஆடு பொருணன் அரசன் போதகன் குரு. தொண்ணூற்றி ஏழு மாருதம் காற்று புலிஞர் வேடர் புகரோன் சுக்கிரன் சோரன் திருடன். தொண்ணூற்றி எட்டு எல் பகல் உவரி கடல் கன்னல் கரும்பு கலை ஆண்மான். தொண்ணூற்றி ஒன்பது நசை விருப்பம் ஆறு வழி பிடி பெண் யானை வேழம் ஆண் யானை. நூறு புயம் தோல் வரை மலை வண்ணம் அழகு கறங்கும் சுழலும்.